அனைவருக்கும் வணக்கம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை வந்து ஒரு மொழி கொள்கை தான் இந்த மும்மொழிக் கொள்கை இருமொழி கொள்கையெல்லாம் தமிழ்நாட்டுக்கு எந்த தேர்வு கிடைக்காது அது ஏமாற்று கொள்கை தான் தமிழ்நாட்டில் வந்து தமிழ்நாட்டு மக்களுடைய அரசியல் உரிமையை வென்றெடுப்பதற்கு தமிழர் கட்சி தமிழ்நாட்டு மக்களுடைய உரிமைக்கான பல போராட்டங்கள் கண்டிருக்கு அது திருநெல்வேலியில் வந்து பதியுது மாவட்ட பொறுப்பு அறிவித்து நம்ம நம்ம தமிழ் தேசிய போராளி பலவர் கழிவறை நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு இந்த உள்ளரங்க கூட்டத்தில் உள்ளரங்க கூட்டத்தின் வாயிலாக தமிழக அரசுக்கு வந்து உடனடியாக வந்து உரிமொழி கொள்கையை தமிழ்நாடு சட்டமன்றத்தில் வந்து தீர்மானம் கொண்டு வந்து ஆரம்ப கல்வி முதல் ஆராய்ச்சி கல்வி வரை தமிழ்மொழியை வந்து பாடத்திட்டத்தில் கொண்டு வந்தால் தான் எல்லாத்துக்கும் தீர்வு கிடைக்கும் என்ன தமிழ்நாடு என்பது தமிழ்மொழியை அடிப்படையாக வைத்து தான் தமிழ்நாடு உதயம் பெற்றது இந்திய துணைக்கண்டத்தில் பல்வேறு மொழி பேசக்கூடிய தேசிய இனங்கள் தேசிய இனங்கள் ஒரு இருக்குது ஆனால் அந்தந்த தி அந்தந்த மொழி தான் கல்வி திட்டம் தொடங்கணும்னு உலக ஐநா மன்றம் பதிவாயிருக்கு அதனால தான் உலக தாய்மொழி தினமே ஐநா மன்றம் அறிவித்து அதை கொண்டாட உலகம் முழுவதும் கொண்டாடப்பட்டிருக்குது இந்த நேரத்தில் இருமொழி கொள்கை தமிழ்நாட்டுக்கு தேவையில்லை விருப்ப பாடமாக நம்ம தமிழ் மாணவர்கள் வந்து அதை கற்று கற்றுக் கொடுத்தா போதும் சட்டம் ஏற்றினா போதும் விருப்பப்படமாக தான் சரியாக இருக்கும் மொழி கொள்கை தான் சரியாக இருக்கும் அப்படிங்கிறத நாங்கள் இதில் தமிழ் தமிழ்நாட்டு மக்கள் வந்து சாதி மத உணர்வாற்று மொழியால் தமிழ் மொழியால் தமிழ் இனத்தால் நாம் ஒன்றிணைஞ்சி போராடினா தான் தமிழ்நாட்டு மக்களுடைய உரிமையை வென்றெடுக்க முடியும் அது இல்லாமல் நாம் சா இங்கே இருக்கக்கூடிய சாதி அமைப்புகளும் மத அமைப்புகளும் தொடர்ந்து அதை தமிழக தமிழகத்தில் தமிழ் தமிழ் இனத்துக்கு எதிரான சக்திகள் வந்து சாதி ரீதியாக மத ரீதியாக பிரித்து ஊர் ரெண்டுபட்டால் குத்தாடி கொண்டாட்டம் அப்படிங்கிற நிலை தான் உருவாகுது மக்களுடைய அடிப்படை வசதி கூட இன்னும் இந்த சுதந்திரம் அடைஞ்சு இத்தனை ஆண்டு கழிச்சு இது நடைமுறைப்படுத்தலை அதுக்காக வரை போற போராட வேண்டிய ஒரு சூழ்நிலை தமிழ்நாட்டு மக்கள் தள்ளப்பட்டிருக்கிறாங்க தமிழ்நாட்டு மக்களுடைய வாழ்நிலை தற்கால சூழல் எப்படி இருக்குன்னா இறப்பதற்கு உயிர் தான் இருக்கு எந்த உரிமையும் இல்லாத ஒரு நிலை உருவாக்கப்பட்டிருக்கு கடன் அதிகரிக்கப்படுது வறுமை அதிகரிக்கப்படுது அப்படிங்கிற நிலையிலிருந்து தான் இந்த தமிழர் நீதி கட்சி அதை மக்களை வந்து அரசியல் படுத்துறதும் அமைப்பாக்கிறதும் அந்த மொழி உணர்வு இன உணர்வு அந்த சாதி மத வெறியை தகர்த்து ஒரு சமத்துவ சமுதாயத்தை உருவாக்க வேண்டிதான் நல்ல நோக்கத்தோடு நல்வழிப்படுத்தணுங்கிற நோக்கத்தோடு தான் தமிழர் நீதி கட்சியை நாங்கள் தொடங்கி தமிழகம் முழுவதும் ஜனநாயக பாதையில் அரசியல் படுத்திக்கிட்டு வரோம் அதனுடைய ஒரு ஒரு பங்கு அங்கமாக தான் இந்த புலவர் நூற்றாண்டு விழாவை இந்த மண்ணிலே கொண்டாடி இங்கே பொறுப்புகளை அறிவித்து இங்கே இருக்கக்கூடிய சாதியை வெறி வெறியை தகர்த்தறிஞ்சு மொழி உணர்வோடு இன உணர்வோடு ஒரு சமத்துவ சமுதாயத்தை உருவாக்க தான் இந்த கூட்டத்தை நடத்திட்டுருக்கோம் எல்லாருமே வந்து எங்களை பார்த்து அச்சப்பட வேண்டியதில்லை ஆனால் நாங்கள் எங்களை பார்த்தாலே சுப இளவரசன் அப்படின்னாலே தமிழ் தீவிரவாதி அப்படின்னு சொல்கிறாங்க இப்போ நான் தமிழ் தீவிரவாதி தான் ஏன்னா என்னுடைய மொழி சிதைக்கப்படுது என்னுடைய தாய்மொழி தமிழ் என்னுடைய தாய்நாடு தமிழ்நாடுங்கிறதுல நான் ஒன்றும் இங்கே எந்த நிலையிலையும் மொழியை என்னுடைய மொழியை நான் நேசிக்கிறேன் அதனால தான் என்னை தீவிரவாதிகிறான் நான் ஊழல் தீவிரவாதி கிடையாது சாதி தீவிரவாதி கிடையாது மத தீவிரவாதி கிடையாதுங்கிறத தமிழ்நாட்டு எதிரிகளுக்கு தெரியப்படுத்துகிறேன் எல்லாருமே வந்து தமிழ் நான் மொழியால் இனத்தால் ஒன்று ஒன்றுபட்டாலும் ஒன்று வாழ்வுங்கிறத பதிவு செய்கிறேன் தமிழ் எதிரி வந்து இந்தி இனவெறி தான் இந்திய இணை இந்தி மொழியை திணிக்கிறான் பாருங்க வடநாட்டுக்காரன் ஆங்கிலேயன பொறியியல் கல்லூரி மருத்துவம் தமிழில் வரணும் அப்படின்னு சொல்லி மோடி சொல்கிறாரு அவரை நீங்கள் எப்படி ஹிந்தி வெறியும் நீங்கள் சொல்ல போகணும் அவருக்கு இந்த அதாவது இந்தி திணிக்காம அதை சொன்னால் அது சரிதான் இந்தி திணிக்காம சொன்னா அது சரிதான் இந்தி வந்து பேசக்கூடிய ஒரு மொழியோ ஒரு நாடோ ஒரு இனமோ கிடையாது அந்த அடிப்படையில் இவங்க அதாவது மத்திய அரசு வந்து மத்திய அரசு அலுவலகங்களில் இந்தியை தான் திணிக்கிறாங்க இந்தியை தான் கொள்கையாக கொண்டு வராங்க இந்தி திணிக்கிறதால ஏற்பட்டது தான் இன்றைக்கி வந்து இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை அது திராவிட கட்சி செய்தாலும் சரி திராவிட அரசு யார் செய்தாலும் சரி மத்திய அரசு செய்தாலும் மாநில அரசு செய்தாலும் தமிழ்நாட்டு கொள்கையை ஒரு கொள்கையை நாங்கள் தமிழ்நாட்டு மக்கள் முன்வைக்கிறாங்க அதனால தான் இந்தி ஈர்ப்பு போராட்டம் வெடிக்குது அப்போ அங்கே அவங்க வந்து ஆங்கில மொழி ஆட்சி மொழியாக கொண்டு வந்து சொல்லி தமிழ்நாட்டு மக்கள் சொல்லலையே அப்போ இந்தி ஏற்கும் வரை ஜவஹர்லால் நேரு வந்து ஆங்கில ஆட்சி மொழியாக இருக்குன்னு சொல்கிறார் இப்போ மத்திய அரசு தாராளமாக வந்து அவங்க ஏன் இந்தியை கொண்டு வந்து திணிச்சிக்கிட்டு இந்தாண்ட நீங்கள் தமிழ் மொழியை நான் கொண்டு வரேன்னு சொல்கிறது எவ்வளோக்குள்ள நெறி வேஷமாது அது இந்தி இளவெறி அரசு தான் ம வடவேறு அரசு தான் வடநாட்டு அரசு தான் இந்தி இளவெறி அரசு தான் தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிராக இருக்குது அப்படிங்கிறது உண்மை அதை மறைக்க தான் அவங்க நாங்கள் வந்து சொன்னோம் நாங்கள் சொன்னோம் தமிழ் மொழியை வந்து நீங்கள் அறிவியல் கல்வி பொறியியல் கல்வி மருத்துவ கல்வியெல்லாம் சொன்னோம் அப்படிங்கிறது சொல்கிறதெல்லாம் ஏமாற்று வேலை துணை தேவையில்லாத ஒன்று இங்க தமிழ்நாட்டுக்கு தேவையில்லாத ஒன்று இந்திய ஒன்றிய அரசுக்கும் தேவையில்லாத ஒன்று எப்படின்னா பல்வேறு தேசிய இனங்களை கொண்ட துணை தான் இந்திய ஒன்றிய அரசு ஒன்றிய அரசாங்கம் அதுல எந்த நிலை எந்த இடத்திலையும் வந்து ஒரு அந்த இந்தி மொழி பேசக்கூடிய ஒரு இனமோ ஒரு நாடோ கிடையாது அப்படி இருக்கு இல்ல எதுக்கு இந்திய இந்திய மொழி மொழி எதுக்கு இது பிற தேசிய இனங்களை பிற மொழியை சிதைக்கக்கூடிய ஒரு முகமா அந்த ஆங்கிலம் கூட அந்த நிலையை கொண்டு வரல அப்படிங்கறது வரலாற்று உண்மை இருக்கு தமிழக அரசாங்கம் வந்து தமிழ்நாட்டு மக்களுடைய உணர்வுகளை மதிச்சு செயல்படக்கூடிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கு அப்படிங்கிறத இப்போ நான் பார்க்குறேன் அந்த அந்த வகையில் தமிழ்நாட்டு மக்களுடைய உணர்வை மதிக்கலைன்னா தமிழக அரசு தமிழ்நாட்டு மக்களால் புறக்கணிக்கப்படுவாங்க அந்த நிலையில் நான் தமிழக அரசுக்கு என்ன முன் முன்வைக்கிறேன்னா ஒருமொழிக் கொள்கை கொண்டு வந்து தமிழ்நாட்டில் மக்களுடைய உணர்வுகளை மக்களுடைய உரிமைகளை முன்னின்று ம மதித்து செயல்படணும் தான் இப்போ வந்து இந்த திருநெல்வேலியில் தென்காசியில் பகுதியில் மக்கள் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைக்கிறாங்க இந்த அரசு செவி சாய்க்கல மக்களை மக்களை மக்களுடைய போராட்டத்தை உணர்வு உணர்வுல மதிக்கலை அப்படிங்கிறது மக்கள் கோரிக்கை வைக்கிறாங்க இது இது வந்து மக்களிட் விலகக்கூடிய ஒரு நிலை உருவாகும் அப்போ ஒட்டுமொத்தமா இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள் வந்து இந்திய போராட்டத்தை நடத்துறது நடத்துனது எந்த ஒரு அரசியல் கட்சியும் கிடையாது ஜல்லிக்கட்டு போராட்டத்தையும் எந்த ஒரு அரசியல் கட்சியும் நட தலைமை தாங்க நடத்தல தமிழ்நாட்டு மக்கள் தான் தலைமை தாங்கி நடத்தினாங்க மக்கள் முதன்மை முன்மை முதன்மைப்படுத்தி செய செயல்பட்டதால் தான் இந்திய வைப்பு போராட்டம் பெற்றது அதில் திராவிட கட்சி பயன்படுத்திக்கிச்சு ஆதரவு கொடுத்தது அதனால தான் இன்றைக்கி அதனுடைய தாக்கம் தான் அதனுடைய அந்த அந்த நிலை தான் அதை அதுக்கு ஆதரவு கொடுத்ததால் தான் இன்றைக்கு இந்த இந்த தமிழ்நாட்டை ஆளக்கூடிய ஒரு நிலை உருவாக்கப்பட்டிருக்கு ஹிந்தி போராட்டத்தை அவங்க ஆதரிக்கிறேன்னா திராவிட திராவிட கட்சிக்கு தமிழ்நாட்டில் வேலை இல்லாத இருக்கு அப்போ ஹிந்தி திணிப்பை கொண்டு வந்ததால் தான் கர்மகர் காமராஜர் ஆட்சியை இழக்கக்கூடிய ஒரு நிலை உரு தமிழ்நாட்டு மக்களால் உருவாக்கப்பட்டது அப்போ அந்த அடிப்படையில் ஜல்லிக்கட்டு போராட்டத்தை வந்து இந்திய அரசாங்கம் தமிழ்நாட்டு பண்பாட்டை சீரழிக்கக்கூடிய ஒரு முகமாக வேளாண்மை சீரழிக்க ஒரு முகமாக இந்திய இனவரி இந்திய இனவெறி அரசு செயல்பட்டது அதனால தான் ஜல்லிக்கட்டு போராட்டம் வெடிச்சிது அப்போ அதையும் கூட திராவிட கட்சி ஆதரித்தது அப்போ திமுக ஆதரித்தது அப்போது அந்த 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 மக்கள் போராட்டம் என்பது முதன்மைப்படுத்தி செயல்படும் போது நாங்கள் மக்கள் தலைமை தாங்குகிறோம் ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் நீங்கள் எந்த ஒரு கட்சியும் நீங்கள் தலைமை தாங்குவோம்னா நீங்கள் ஆதரவு கொடுத்துட்டு நீங்கள் அந்த கட்டை போங்க ம அப்போ எந்த க கொச்சி கொடியவோ மக்கள் அனுமதிக்கலை ஜல்லிக்கட்டு போராட்டமே ஒரு உதாரணம் இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி தமிழ்நாட்டு மக்களுடைய உணர்வுகளை மதிச்சு கட்சினுடைய வேண்டுகோள் நீங்க முன்னிறுத்தி அரசியல் கட்சிகளுக்கு எங்களுடைய ஒருமொழி கொள்கையை ஏற்றுக்கிட்டா நாங்க திமுக ஆதரிப்போம் ஏத்துக்கலாமா நாங்க எதிர்ப்போம் இதே குறிக்கிதான் எங்களுக்கான அனைத்து தகுதி இருக்கும் தாராளமா போராடும் எங்களுக்கு ஏன்னா எட்டு கோடி தமிழ் மக்களுக்கு சொந்தமான ஒரே கட்சி தமிழர் நீதி கட்சி தான் நாங்க எந்த ஜாதி வெறி மதவெறி கட்சியில நாங்க ஆதரிக்கிறது ஜாதிய வெறி மதவெறி எங்களுக்கு அது எதிரி அது தமிழ்நாட்டு மக்களுக்கு துரோகம் தான் செய்யும் எந்த சாதி கட்சியாக இருந்தாலும் தமிழ்நாட்டு மக்களுக்கு துரோகம் தான் செய்யும் மொழியால் இனத்தால் தமிழ் பண்பாட்டால் ஒன்றிணைக்கூடிய தமிழ் உணர்வாளர்களுக்கு முன் முன்வைத்து எட்டு கோடி தமிழ் தமிழர்கள் இருக்கிறாங்க எந்த ஒரு இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சாதி கட்சிகள் வந்து நல்லது செஞ்சால் சரித்தருமே கிடையாது அவங்களால என்ன உரிமை போயிட்டாங்கிற வரலாறு சொல்லுங்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சாதி கட்சி எந்த வரலாறு அந்த வென்றெடுத்திருக்கிறாங்க மொழியை வென்று எடுத்திருக்கிறாங்களா ஜல்லிக்கட்டு போராட்டத்தை வென்று எடுத்துருக்காங்களா தமிழ்நாட்டு மக்களுடைய உரிமை எந்த என்ன வென்று எடுத்திருக்கிறாங்க ஒரு ஒரு உரிமையும் வந்து எடுக்கல பத்து புள்ளி அஞ்சு கூட வட தமிழ்நாட்டில் போராடி கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி எண்பத்தி பேருக்கு வழக்கு போட்டாங்க அதில் அப்போ வந்து கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு உயிர்களை கொண்டாங்க என்ன இது வரைக்கும் பத்து புள்ளி அஞ்சு கூட பெற முடியே அப்போ ஒரு மொழி பேசக்கூடிய மக்களை பிரிச்சுட்டு ஊர் ரெண்டு பட்டா கூத்தாடி கொண்டாட்டங்கிற நிலை தானே உருவாக்கப்பட்டிருக்கு அப்போ இவங்களை வந்து நீங்கள் ஒரு ஒவ்வொரு கட்சியும் அண்ணா திமுக திமுக சாதி கட்சிகளுக்கு தான் இடமே தொகுதியே கொடுக்குறாங்க இப்போ தென் மாவட்டங்களில் எடுத்துக்கிட்டிங்கன்னா எந்த சாதி பெரிய சாதி வட வட தமிழ்நாட்டில் இருந்துட்டுனா எந்த சாதி பெரிய சாதி அது தமிழ் தொகுதியை ஒதுக்கி மீதி இருக்கிற பெரிய சாதிகளுக்கு தான் அந்த தொகுதியில இடம் கொடுக்குறாங்க எம்எல்ஏ கொடுக்குறாங்க எம்பிஏ கொடுக்குறாங்க அப்போ சட்டமன்றமாக இருந்தாலும் பாராளுமன்றமாக இருந்தாலும் அத்தகைய ஒரு போக்கு தான் ரெண்டு கட்சியும் அறிவிக்கிறாங்க அப்போ இது எந்த நிலைக்கு கொண்டு போய்விடும் தமிழ்நாட்டு மக்களுக்கு மேலும் மேலும் கடனம் கடனம் அதிகரிக்கும் மக்களுடைய வறுமை எல்லாம் தெல்லா தெல்ல அதிகமாக எல்லா உரிமையும் இப்போ இழந்து சொந்த மனையில் அகதாக்க அகதியாக்கப்பட்ட ஒரு நிலை நீடிக்குது அதனால எல்லாம் இருமொழி கொள்கை சட்டமன்றத்துல சட்டமன்றத்துல ஆங்கிலத்தை நடைமுறைப்படுத்த தீர்மானம் கொண்டு வந்தாங்க அது மிகப்பெரிய துரோகம் தமிழ்நாட்டு மக்களுக்கு மிகப்பெரிய துரோகம் தமிழ்நாடு நேற்று உருவானது இல்ல நாற்பத்தி எட்டு மொழிகளுக்கு தாய்மொழி தமிழ்மொழி உலகத்துல மிகப்பெரிய ஒரு பழமை வாய்ந்த ஒரு இனம் தமிழ் இனம் அப்ப அனைத்து வகையிலும் இயற்கையா உருவாக்கப்பட்ட ஒரு மொழி தொல்காப்பியம் இருக்குது நமக்கு இது உலக பொதுமறை திருக்குளர் இருக்கு இப்போ அரண்டாயிரமூறு புறநாளில் எல்லா ஐம்பது காப்பியங்களும் இருக்குது இப்படி இருக்கும்போது எல்லா மொழி வளம் கொண்டது அப்போ இனவளம் கொண்டது எதுக்கு ஒரு வரலாறு இருக்கு தென்ன தென் தெற்காசியாவே ஆண்ட ஒரு பரம்பரை தமிழ் இன பரம்பரை அப்ப தமிழ் இனம் தெற்காசியாவே ஆண்ட பரம்பரையே இன்னைக்கு என்ன நிலையில இருக்கு எங்க ஒரு ரெண்டு சீட்டு கொடுப்பாங்க எங்க ஒரு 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 சீட்டு கொடுப்பாங்க இந்த சாதி ரீதியை பிரித்து மக்களை கூறு போட்டு ஊர் ரெண்டு பட்டா கூத்தாடி கொண்டாட்டங்கிற ஒரு நிலை தான் வந்தவங்களெல்லாம் வாழ வைத்து தமிழர் வல்லாத ஒரு தமிழ்நாட்டை ஆளக்கூடிய ஒரு அவல நிலையை தான் தொடருது இந்த நிலை இது இவி தமிழ்நாட்டு மக்களுக்கு தமிழ்நாட்டு மக்கள் இடம் கொடுக்க மாட்டாங்கிறது எங்களுடைய நம்பிக்கை நாம் தமிழர் கட்சி வந்து ஒரு தனிப்பெரும் மாநில தமிழ்நாட்டு மாநில கட்சியை அங்கீகரிச்சிருக்காங்க அவங்க வாங்கின வாக்க வைத்து தனிச்சு நின்றுத்தால அவங்களுக்கு ஒரு மக்கள் வந்து இந்த இரண்டு திராவிட கட்சியினுடைய அவங்க தமிழ்நாட்டு மக்களுடைய தமிழ்நாட்டு மக்களுக்கு விரோதமா செயல்பட்டதை விளைவாக நமக்கு மாற்றி விட ஒரு தேவை எதிர்ப்பு அப்படிங்கறதுல சீமான வளர்க்கப்பட்டு அவருக்கு ஒரு மாநில அந்தஸ்து தமிழ்நாட்டு மக்கள் வாங்கியிருக்காங்க அப்ப அந்த அடிப்படையில இதுக்கெல்லாம் வந்து எதிர்ப்பு அதாவது மாற்று மாற்றத்தை நோக்கி தமிழ்நாட்டு மக்கள் போறாங்கிறதுக்கான ஒரு நீங்க வாய்ப்பு இருக்காங்க அது தானிக்காக பேசுறாரு தேர்தல் அறிவிக்கும் போது நாங்கள் அதை வெளிப்படுத்துவோம் சரி